ஏப்பா, சாப்பிடாத எடுத்துட்டு வா.
வெக்கங்கட்டம் கே விளக்க மாத்து குஞ்ச கேக்குதான். மேயிற மாட்ட இழுத்து கொண்டாந்து கட்டுறேன். எவன் வந்து அவுக்குறியான்னு பாப்போம். பொண்ண பையன் மக்க, உங்களை எவ்வளவு சொன்னாலும் ரோசமே வராதாடி. உங்களை திட்டி திட்டி என் வாயே வலிச்சு போச்சுடி. மானங்கட்ட சென்மங்களா, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு எங்கேயாவது போய் பிச்சை எடுங்கடி.
மா, என்னம்மா அது?
டேய், அவ நேத்து இன்னைக்கா பேசிட்டு இருக்கா, வருஷம் பூரா பேசிட்டு இருக்கா. நீ சாப்பிடுறா.
என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க, கேட்கிறவரையும் விட மாட்டேங்கிறீங்க. அவங்க என்னமோ வரமுறை இல்லாம பேசிட்டு இருக்காங்க. நாங்களும் நல்ல குடும்பத்துல இருந்து பிறந்து வளர்ந்தவங்க தான். இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஏய், என்னடி அவனை உசுப்பேத்துறியா? போடி உள்ள. டேய், நீ சாப்பிடுறா.
ஏதாவது சொல்லி என் வாய் அடிச்சிருங்க.
இருக்குடி உங்களுக்கு இருக்கு. காளி கருப்பே முனிய எல்லாத்துக்கும் காசு வெட்டி போட்டிருக்கேன்டி. ஒரு காவாசி உங்களை வாங்காம விடாதடி. உங்க வீட்டு பொம்பளைகளுக்கு ரோசம் இல்லாம போச்சுன்னா ஆம்பளைகளுக்கு ரோசம் இல்லாம போச்சா? எதுக்குடா உங்களுக்கு எல்லாம் வேட்டி அவுத்து போட்டு திரிங்கடா.
டேய் டேய் செல்வம், சொல்றது கேளுடா, நில்லுடா.
ஏங்க நில்லுங்க, சொன்னா கேளுங்க.
கொள்ளையில போறவளுங்க என்ன பாடுபடுத்துறாங்க? ஐயோ,
என்ன வாய் வருஷ தடவை வரைக்கும் நீளுது?
வாடா, என்னடா பண்ணுவ நீ?
பார்த்து பேசிக்க, வெட்டி புதைச்சு விடுவேன்.
என்னடா வெளியா
என்னடா என்னடா
பெரிய சனியனடா நீ? கை வச்சு போடுறா. என்னடா பண்ற? வைடா, போ.
யாரோ பொண்ணு பையன்
என்ன பண்ணுவ?
பொறுத்து போக சொல்றேன். இன்னைக்கு இவனுங்களை வெட்டி கூறு பண்ண விட மாட்டேமா.
கூறு ஓட்டு பாடுறா பாக்கலாம்.
பாக்கதான் போறேன்.
வாய மூடி வெக்கம் கட்டும். உன் வாயால தான் நீ வாங்கி கட்டிக்க போற. சி, வாய பொத்துங்கடி.
நீ உன் வாய பொத்து, மானத்தை கெடுத்து புருவே.
ஏ மஞ்ச குடிக்காரி, மானம் கட்டு மகடி பொத்து போயிரும்டே.
மரியாதையா பேச பாத்துக்க.
உனக்கு என்னடி மரியாதை? அந்த ஆளுதான் பொண்டாட்டி முந்தானிய புடிச்சு சுத்துறானா, நீ உன் புருஷன் வேட்டிய புடிச்சு சுத்துறவ தானே?
ஏய் என்னடியே?
ஏய், உங்க சங்கடமே வேணாம் தானடி நாங்க ஒதுங்கி நிக்கிறோம். அப்புறம் ஏன் நீ ஆடு மாடுகளை ஓட்டி விடுறீங்க?
பாதை என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? அது பூர்வீக பாதை. அதை கேட்க யாருக்கு அருகதை இல்ல.
சீ, வாய மூடு, துப்பு கட்ட.
அரக்கா போன் போட்டத உனக்கே எம்பிட்டு இருந்தனா? 10 போன் போட்டதா எனக்கு எம்பிட்டு இருக்கும்.
ஏ, அதை என் புருஷன் கேட்கணும்டி, நீ கேட்க கூடாது. ஓட்ட ட்ரங்கு பெட்டியையும் 1 ரூபா குண்டானியும் தூக்கிட்டு வந்தவதாண்டி நீ. நீ பேசுறியா என்ன பத்தி?
ஏத்தா ஆம்பளைதான் அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா பொம்பளை எதுக்குடி இப்படி மாறி மாறி மல்லு கட்டிட்டு திரிறீங்க? விட்டா அருவாளை கொடுத்து வெட்ட விட்டுருவீங்க போலயடி. எல்லாம் வேணும் விளையணும்னு நினைங்கடி.
ஆமா, அவ்வளவு பேசலாம் உனக்கு தெரியாது.
ஆளும் மோகரை என்ன மாமா அது? எதுவும் வேணாம்னு ஒதுங்கி ஒதுங்கி போய்கிட்டு இருக்கேன். ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது சொல்லுவீங்க.
என்ன செய்வீங்க? அப்படி வெட்டி போட்டுருவீங்களா? இல்லாட்டி வெட்டி சாச்சிருவீங்களோ?
எப்பா பேச்சுன்னு பாருங்கப்பா. உங்களுக்குள்ளதான் ஒட்டுமுல உரமுலை ஆகி போச்சு. அப்புறம் எதுக்கே மாசத்துக்கு ஒரு பிரச்சனை, வாரத்துக்கு ஒரு சண்டை போட்டுருக்கீங்க? பொம்பளை பிள்ளைய பேச்ச கட்டுக்கிட்டு கோழி சண்டை குஞ்சு சண்டை கூட போடுவீங்களா? இந்த ஊருக்குள்ள மனுஷ மக்கள் இருக்குன்னு நினைச்சீங்களா இல்ல என்ன நினைக்கிறீங்க?
நாலு மனுஷ மக்கள் இருக்கிற இடத்துல கரிச நல்லா ஒண்ணுக்கு ஒண்ணு.
போங்கய்யா, போங்க, எல்லாம் கிளம்பி போங்க. ஏப்பா, கூட்டு பாப்பா, போங்க.
தம்பிகளுக்கு திமிர் ரொம்ப அதிகமாகி போச்சு. இவனுங்களெல்லாம் கெண்டைக்கால் நரம்பு அத்து விட்டாத்தே அடங்குவாங்க.
ஆமாண்ணே.
இவன் எப்படா வந்தேன் இன்னொரு வாட்டி சிக்காமலையா போயிருவாங்க, அப்போ வச்சுக்க முடியாங்க.
தெரியல.
ஏண்டா அவங்கதான் வயசானவங்க, அவங்க கட்டையில வந்தா நீ கவனத்தை விட மாட்டாங்க. அவங்க சித்தப்பா வீட்டுல சடங்கு நடந்துருக்கு, உங்களுக்கு என்ன வயக்காட்டுற சோழி?
மாலை தானே போட்டுருவோம். அந்த ஆளு சத்தானா பிறந்த வீட்டு முறைக்கு எங்க வீட்டுல இருந்து ஒரு மாலை வரும்.
என் காலத்துல உங்களை ஒன்னா பார்க்க போறது இல்ல. வாங்கத்தா, வாங்க போவோம்.
ஆமா, இவ்வளவு நாள் பேசாதவ இப்பதான் பேச போறாங்களாக்கா. சும்மா கிடக்கிறதுல போ.
பையன் சாப்பிட்டானா?
ஆ சாப்பிட்டா, நான் ஊட்டி விட்டேன். நீங்க சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்சம் ம்.
போதும் போதும்.
எப்படி இந்த பையனுக்கு முடிய வெட்டி விட்டானே இவரு காடா மண்டி கிடக்கு.
சரிப்பா.
டேய் ஐயனாரு, கை கழுவிட்டு வா, சாப்பிடலாம்.
வேணாம்.
ஏன்?
பசிக்கல.
ஊருக்கு வந்தா ஒரு இடத்துல இருக்கிறது இல்ல, வண்டி எடுத்துட்டு இந்த உலகம் பூரா சுத்த வேண்டியது. அப்புறம் எங்கிட்ட இருந்து பசிக்கும்?
வேண்டானா விடுமா, ஏன் டார்ச்சர் பண்ற?
ஏய், பசிச்சா சாப்பிட போறேன், ஏன் பிரசங்கம் பண்ணிட்டு கிடக்க? போகல.
இந்த வீட்டுல நான் சொல்றதை யார் கேக்குறா? எக்கடா கெட்டு போங்க.
பெரிய தம்பி வகையரா, முத்துப்பாண்டி வகையரா, சேவகன் வகையரா.
எப்ப வராதவங்க பேரை விடப்பா, வந்திருக்கவங்க பேரை சொல்லு. நீ
மேல குடியிருப்பு அம்பலம், கீழே குடியிருப்பு அம்பலம்.
மேற்கொண்டு சொல்லப்பா.
செல்வம் வகையரா, பாண்டி வகையரா, வாங்கப்பா. எப்பா சாமி முன்னாடி நிறுத்துங்கப்பா. பாலு வகையரா.
என்னையா அப்பா?
சபையில வச்சு என்னை அசிங்கப்படுத்துறியா? எதுக்கு ஒரு எல்லை இருக்கு? என்னை கோவக்காரன் ஆக்கிப்படாதேம்மா.
ஏப்பா நீ என்னப்பா தப்பு தப்பா படிச்சுக்கிட்டு இருக்க? ஏப்பா மூத்தவருக்கு முன்னாடி எப்படி இளையவர் வருவாரு? உனக்கு தெரியாது, சரியா படிப்பா. ஐயா தெரியாம நடந்து வச்சு கோச்சுக்கிறாங்க. மருது முத்து வகையரா கிடாய கொண்டு வாங்கப்பா.
என்னத்த கோச்சுக்காதீங்க.
அதான் எங்க அப்பன் பேரை சொல்லிட்டல, அப்புறம் என்ன? முதல்ல என் குட்டியை வெட்டு, அப்புறம் என் குட்டியை வெட்டு.
ஏப்பா நீ என்ன பிரச்சனை பண்றதுக்கே வந்திருக்கியா?
ஐயா நாங்க யாரும் பிரச்சனை பண்றதுக்கு வரலையா. முதல்ல எங்க பேர் படிச்சாருல, எங்க கடையை முதல்ல வெட்டுங்க, அதுக்கப்புறம் யாரு கடையை வேணாலும் வெட்டுங்க.
என்னடா பெரிய பேரா படிச்சுட்டேன்?
யாருக்கு யார் என் முறையை வெட்டி கொடுக்கறது? எங்க அப்பன் குடிச்ச எச்சப்பாலை குடிச்சு வரது உங்களுக்கே முட்டுருச்சுன்னா எங்களுக்கு எப்படியா இருக்கா?
ஏய் முதல்ல புடா அவனை.
எங்க அப்பனை பத்தி தப்பா பேசுற உன்ன விட மாட்டேன்டா.
வாடா வந்து பாடுறா, வந்து பாடுறா.
சாமி விட வந்தீங்க, சண்டை விட வந்தீங்க.
மாமா, இந்த பால பிரச்சனைக்கு அப்புறம் நான் எதுலையும் தலையிடுறதே இல்லை. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். இப்போ அந்த பிரச்சனை அவங்க தானே ஆரம்பிச்சிருக்காங்க.
தப்புதான், நடந்தது நடந்து போச்சு. இதை ஊதி பெருசாக்க வேணாம்னு நினைக்கிறேன். ஊர்ல நாலு பெரிய மனுஷங்களை வச்சு பேசி முடிச்சுக்குவோம், சரிதானப்பா?
ஐயா அதெல்லாம் முடியாது. நாங்க செய்ய வேண்டியதை செஞ்சுட்டோம். இவங்க எல்லாம் உள்ள வச்சு உரிச்சு விட்டாதே அடங்குவாங்க.
போலீஸ் கேசுன்னு போனா நமக்கு தப்பா அசிங்கம். ஊரு என்ன சொல்லுதோ அது கட்டுப்படுறோம்னு சொல்றாங்க அவங்க. ஏதாவது ஒரு அபராதத்தை போட்டு அவங்கள மன்னிச்சு விட்டுருவோம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தது கம்ப்ளைண்ட் கொடுத்ததுதான், வாபஸ் எல்லாம் வாங்க முடியாது.
ஏப்பா மருது, என்ன இருந்தாலும் அவங்க உன் தம்பி மைங்க, நீ தாப்பா பெரிய மனசு பண்ணி அவங்கள மன்னிச்சு விடணும்.
ஐயா அதெல்லாம் அந்த போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. வந்து புதுசா கதை சொல்லாதீங்க. அருவா எடுத்து வெட்ட வந்தேன்ல, அப்புறம் என்ன அண்ணன் தம்பி சொந்த பந்தம்ட்டு?
இல்லப்பா ஊர்ல
என்ன ஊரு? அவன் ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்தா அவன் பக்கம் பேசுவீங்க, நான் வாங்கி கொடுத்தா என் பக்கம் பேசுவீங்க. தெரியாது அவங்க ஊர் நியாயம். பழிச்சது பழிச்ச பக்கம் தானே பேசுவீங்க. கிளம்புங்க கிளம்புங்க.
சரி மருது, இதுக்கு மேல நான் ஒண்ணும் சொல்றதுக்கு விரும்பல. அப்ப நான் வரப்பா.
வாங்க.
என்ன சொன்னாலும் ஒத்துக்கிற போறதில்ல, எதுக்கு பேசிக்கிட்டு வாங்க போலாம்.
அந்த அரிசி அள்ளி போடுமா.
சரிங்க அத்தை.
என்னப்பா?
நீங்க நல்லா இருக்க மாட்டீங்கடா. என் வீட்டுல பொங்க வைக்க விடாம பண்ணிட்டீங்களே. என் வயித்தெரிச்ச உங்களை சும்மா விடாதுடா. நான் கலங்கி நிக்கிற மாதிரி நீங்கள் நிப்பீங்கடா. நான் கும்புற சாமி எல்லாம் உங்களை சும்மா விடாதுடா. இருக்குடா உங்களுக்கு இன்னும் நிறைய இருக்கு. நீங்க வருத்தப்படுற மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்டா பாருங்க.
ஏய், எங்க சண்டை கிளம்பிட்டியா? அவ எந்த காலத்திலயும் வாய கொடுக்க மாட்டா. உள்ள போ.
அப்பா இல்லப்பா.
ஏய், போங்கல.
டேய் ஐயனாரு, என்னடா அது?
கொலகாரனாமா இவன்? அண்ணனை வேட்டுக்கு கத்தி தூக்கிட்டு நிக்கிறாமா? நான் மட்டும் போகலனா ரெண்டு பேர்ல ஒருத்தன் செத்துருப்பாமா?
டேய், உனக்கு என்னதான்டா பிரச்சனை? நானும் பாத்துக்கிட்டு இருக்கிற திமிர்த்தனம் பண்ணி கழுகிற, எல்லாத்தையும் மூஞ்சியை காட்டுற, முகரையை காட்டுற, ஒழுங்கு மரியாதை இருந்துக்காமா.
நீங்க எதுவும் பேசாதீங்கப்பா, எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான்.
டேய், நீ யாருகிட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரியுமா? அப்பாடா.
நீ சும்மா இருமா. இவர்னாலதான் எல்லா பிரச்சனையுமே. நீங்க ஒழுங்கா இருந்திருந்தா நாங்க ஒழுங்கா இருந்திருப்போம். உங்க அண்ணன் தம்பி பிரச்சனை நீங்க சரி பண்ணி இருக்கணும். சரி பண்ணாம விட்டது உங்க தப்பு. அவங்க எங்களையும் நாங்க அவங்களையும் எதிரியாவே பார்க்கணும். அதானப்பா உங்க ஆசை? எல்லா சொந்த பந்தங்களோடும் சேர்ந்து வாழ்றவன் தான் மனுஷன். தம்பி வேண்டாம், தங்கச்சி வேண்டாம், நான் தனியா தான் நிப்பேனா? அப்ப நாளைக்கு நாங்களும் தனியா தான்ப்பா நிக்கணும். எங்களுக்குன்னு எந்த ஒட்டு ஓரம் இருக்காது.
ஊர் உலகத்துல யாரு சண்டை போடாம இருந்திருக்கா? ஒரு நேரம் அடிச்சுக்கிட்டாலும் ஒரு நேரம் சேர்ந்துக்கிறது இல்லையா? இவ்வளவு வீம்பான மனுஷனை நான் பார்த்ததே இல்லம்மா. அண்ணன் கல்யாணத்துல சேர்ந்துருவோம், தங்கச்சி சடங்குல சேர்ந்துருவோம் அப்படின்னு எவ்வளவோ நம்புனமா. அவரும் சேர மாட்டாரு, நம்ம யாரையும் சேர விடவும் மாட்டாரு. வீடாமா இது? ஏன்டா இந்த வீட்டுல இருந்து பிறந்தோன்னு இருக்குமா?
கொத்தமங்கலத்துல இருக்கிறவங்களுக்கு பத்திரிக்கை கொடுத்து வந்துருமா?
ஆமா, நாளைக்கு முதல் வேலையை அதை பார்த்துருப்பா.
பெரியப்பா, மொத்த பத்திரிக்கை பிரிச்சாச்சு.
சரி.
குமுதக்குடி 10, தலைவர 5, சோத்திரி வய 5, ஆக மொத்தம் 20.
இந்தப்பா டீ எடுத்து.
ஏப்பா, இந்த பொம்பைத்தி சேர்மன் வீட்டுல ஒரு பத்திரிக்கை கொடுத்துருங்கப்பா.
சரிப்பா.
ஏப்பா, இந்த பெருநாளி நாக்கட மணி வீட்டுல ஒண்ணு கொடுத்துருங்க.
சரிங்கப்பா.
டேய், கால்ல சக்கரத்தை கட்டிட்டு தெரியாம டீய குடிச்சிட்டு போங்க.
போற வெளில குடிச்சுக்கிறோம், நம்ம பாத்துக்கிறோம்.
டேய் செல்வம், மத்தியானம் சாப்பிட வீட்டுக்கு வந்துருங்க.
சரி சரி சரிம்மா.
வெளியில எங்கேயும் சாப்பிட வாங்க ஐயா.
அண்ணி
என் மகன் மூத்தவன்ப்பா, இது மூத்த மருமக.
வாங்க தம்பி.
அப்படியே அத்தையை பார்த்த மாதிரி இருக்கு.
வீடே நிறைஞ்ச மாதிரிக்கா இருக்கு. மூக்கு மொழிய அப்படியே அப்பத்தால உரிச்சு வச்சாப்புல இருக்கு. மகராசி.
சாமியா இருந்து எங்க தலைமாடு காக்கணும் தாயி.